சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து வீட்டை விட்டு போகிறதா முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ எல்லாருமே தடுத்து நிறுத்தியும் மாயா வந்து யார் பேச்சையும் கேட்குற மாதிரி இல்லை. ஸோ அங்கே பார்த்தோன்னா மாயா நேராக வீட்டை விட்டு கிஷோர் கூட கிளம்புறாங்க. இதை பார்த்த ரகுராம் வந்து ரொம்ப கில்ட்டியாக வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணுறாங்க. இன்னைக்கு இந்த பொண்ணு தன்னோட வாழ்க்கையை வந்து தொலைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு வகையில் நாம காரணமாக இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லி உடனே நெஞ்சு பொத்திட்டு மயங்குறாங்க. இதை பார்த்த மாயாவும் கிஷோரும் ஓடி வராங்க. பெரியப்பா என்னாச்சு பெரியப்பா, கண்ணு முழுங்கு பெரியப்பா அப்படின்னு சொல்லி தண்ணியெல்லாம் தெளிச்சு விடுறாங்க. பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து நல்லபடியாக கண்ணை முழிச்சிடுறாங்க. உடனே ஜானகி வந்து பாத்தியா மாயா, நீ போறன்னு தெரிஞ்சதும் அவரால் தான் உன் வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு அவர் தாங்க முடியாம நெஞ்சு வலி வந்துருச்சு. இதுக்கப்புறமும் உன் பெரியப்பாவை விட்டுட்டு போக போறியா அப்படின்னது பெரியம்மா. பெரியப்பாவுக்கு இப்ப கூட நாம ஒரு பொண்ணு வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டோமேன்னு ஒரு குற்ற உணர்ச்சி தானே தவிர அது என் மேல இருக்கிற அக்கறையால வந்த நெஞ்சு வலி கிடையாது. அதான் இப்போ பெரியப்பா சரியாயிட்டார்ல, அதனால பெரியப்பாவை பாத்துக்கிறதுக்கு நீங்க இருக்கீங்க பெரியம்மா, அவரை பத்திரமா பாத்துக்கோங்க, நான் என் அப்பா கூட கிளம்புறேன் அப்படின்னுட்டு நம்ம மாயா அங்கிருந்து போனதோ ரகுராம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம மாயா வந்து கிஷோர் கூட கிளம்புற விஷயம் வந்து நம்ம பசுபதி புவனேஸ்வரிக்கு தெரிய வருது. அண்ணே அந்த மாயா ஊரை விட்டு போறாளான்னு. இதுக்கப்புறமா அந்த ரகுராம் கதையை முடிக்கிறது நம்மளுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் அண்ணன். இன்னைக்கு நைட்டே நம்ம லிங்கத்தை வெளியில எடுக்கணும்னு, அதுக்கப்புறமா இந்த ஊருக்கே ராஜா ராணி நாம தான் அப்படின்னு சொல்லி பசுபதியும் புவனேஸ்வரியும் ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கிஷோர் வந்து மாயா இப்போ கூட ஒன்றும் இல்லைம்மா, ஃப்ளைட்டுக்கு டைம் கிடக்கு, நீ நல்லா யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கியா அப்படின்னது. அப்பா என் முடிவில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, நான் யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி சந்தியா போட்டோ முன்னாடி நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உனக்கு நான் கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்ற முடியாம போயிடுச்சு சந்தியா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி அப்ப நம்ம ரகுராம் வந்து இங்க பாரு ஜானகி, மாயா எடுத்த முடிவுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. இந்த வீட்டுலன்னு அவ நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கா. அவ போனதுக்கு அப்புறமா தான் அவ பண்ண தியாகங்களை என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதுக்காக நான் மாயா வந்து பண்ண விஷயங்கள் தப்புன்னு அவளை மன்னிக்கவும் மாட்டேன். இருந்தாலும் மாயா இந்த குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கா ஜானகி. ஆனா அவ வாழ்க்கையை பற்றி நாம யாருமே யோசிக்காம தானே அன்னைக்கு நான் முடிவு எடுத்துட்டேன். அவ சரியான முடிவு தான் எடுத்திருக்கா. அவ அப்பா கூட வாச்சும் போய் அங்க ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்க, இங்க இருந்தா அவ ரொம்ப கஷ்டப்படுவாள் அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஜானகி வந்து மாயா பாவங்க, இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கா. இன்னைக்கு நம்ம பொண்ணு நல்லா இருக்கிறதுக்கு கூட காரணம் என் பொண்ணு மாயா தான் அப்படின்னு போது, இங்கே பாரு ஜானகி, அந்த விஷயத்தை வந்து இதில் வந்து பூத்த வேணாம். நான் என்ன நடந்தாலும் சரி மாயா பண்ண தப்பை கண்டிப்பாக மன்னிக்க மாட்டேன். அவள் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் நான் சீனுவோட வாழ்க்கைக்காகத்தான் மாயாவை இப்போ வரைக்கும் இந்த வீட்டு மருமகளாக ஏற்றுக்கொண்டிருக்கேன் அப்படின்னு போதும் உடனே ஜானகி வந்து அட போங்க, உங்களோட இந்த ஒரு விஷயந்தான், இந்த விஷயந்தான் மாயா இன்னைக்கு இவ்வளோ பெரிய முடிவெடுக்க காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு போது, என்ன சொல்ற நீ அப்படின்னு ரகுராம் வந்து கேட்குறாங்க. பின்ன என்னங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்க கௌரவத்துக்காக நீங்க முக்கியங்கிறதுக்காக சீனுவையே தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவன் நம்ம மாயா. அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு தப்பு பண்ணுவாளா? கதிரை வந்து தனாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான்னா அதுக்கு முக்கிய காரணம் அந்த கார்த்திக் பண்ண வேலை. ஆனா அது புரியாம நீங்க மாயாவை வெறுத்தா என்னங்க அர்த்தம் அப்படின்னு போதும், அதை பத்தி நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல ஜானகி அப்படின்னு ரகுராம் சொன்னதும், ஐயோ அது சொல்லக்கூடிய வார்த்தை கிடையாதுங்க, அதையும் தாண்டி மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, அது ஏங்க உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு போது, என்ன ஜானகி சொல்ற? ஐயோ இதை சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன், ஆனா என்னால முடியலைங்க. மாயாவே வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா இதுக்கப்புறமா நான் மறைக்க விரும்பலைங்க. சொல்ல போனா இன்னைக்கு நீங்க தலன் வந்து நடக்கிறதுக்கும் நம்ம பொண்ணு உயிரோட இருக்கிறதுக்கும் நம்ம மாயா தாங்க காரணம் அப்படின்னதும் ரகுராம் வந்து அதிர்ச்சியாகிறாங்க. என்ன சொல்ற ஜானகி, தெளிவா சொல்லு அப்படின்னதும் தனா வீடியோல இருந்து எல்லா விஷயத்தையும் ஒண்ணும் விடாம ஜானகி ரகுராம் கிட்ட சொல்லிடுறாங்க. இது கேட்ட ரகுராம் வந்து செம்மையா அதிர்ச்சியாகி நெஞ்ச பொத்திக்கிறாங்க. எங்க இந்த விஷயம் நம்ம வீட்டுல இருக்கிற யாருக்குமே தெரியாதுங்க, தயவு பண்ணி நான் சொல்றதை கேளுங்க, தைரியமா இருங்க அப்படின்னதும் ஜானகி நீ என்ன சொல்ற, சொல்றதெல்லாம் நிஜமா அப்படின்னதும், ஆமாங்க, ஆரம்பத்துல கார்த்தியும் தனாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சாங்க. ஆனா அந்த விஷயம் தெரிஞ்சு அந்த கார்த்திக் பொறிக்கு பையனு நம்ம மாயாவுக்கு தெரிஞ்சிருச்சு. சொல்ல போனா கதிர் வந்து தங்கமான மாப்பிள்ளைங்க, கதிரை போல ஒரு மாப்பிள்ளை நமக்கு கிடைக்காது அப்படின்னதும் ரகுராம் வந்து அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. தப்பு பண்ணிட்டேன் ஜானகி, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஆரம்பத்துல எதுவும் உண்மையை மறைச்சிருந்தா சொல்லு சொல்லுன்னு எத்தனை வாட்டி சொன்னேன், என்ன தப்பு பண்ண வச்சுட்டே ஜானகி அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து அழுது அந்த இடத்துல தலையில அடிச்சுக்கிறாங்க. ஐயோ உங்களுக்கு எங்க எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு மாயாதான் இத்தனை நாளா என் வாயை கட்டி வச்சுட்டாங்க. நம்ம பொண்ணு கூட உங்ககிட்ட நிறைய வாட்டி இந்த உண்மையை சொல்ல வந்திருக்கா, ஆனா மாயாதான் பெரியப்பாவுக்கு ஏதோ ஆயிடுன்னு இந்த உண்மையை சொல்ல விடாம தடுத்து நிறுத்திட்டாங்க, அதனாலதான் நாங்க சொல்லாமலே விட்டுட்டோம் அப்படின்னதும் ரகுராம் வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ என் பொண்ணு எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணியிருக்கா, அவளை போய் என் பொண்ணு இல்லைன்னு என் வாயாலேயே சொல்லியிருக்கனே ஜானகி, இப்போ நான் எவ்வளவு பெரிய பாவம் பண்ணியிருக்கேன், என் பொண்ணு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா தான் இந்த பாவம்லாம் விட்டு போகும். வா ஜானகி, மாயா ஊருக்கு போறதுக்கு முன்னாடி அவளை போய் தடுத்து நிறுத்தலாம் எழுந்திரி அப்படின்னதும், எங்க இன்னும் கொஞ்சம் நிறுத்தாலும் மாயாக்கு ஃப்ளைட்டுங்க, நம்ம போய் சேர்ந்துருவோமா அப்படின்னதும், பரவாயில்ல ஜானகி நீ கிளம்பு அப்படின்னுட்டு ரகுராமும் ஜானகியும் வண்டி எடுக்கிறாங்க.
உடனே நம்ம சிவா வந்து அண்ணன் எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு போது சிவா வந்து வண்டி எடு அப்படின்னதும் சிவாவும் வண்டி எடுத்துட்டு நேராக ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோன்னா மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. ரகுராம் கூட அவங்க மகளாக ஸ்பெண்ட் பண்ணது, அதே மாதிரி சீனோடு இருந்த வாழ்க்கைகள் எல்லாத்தையும் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம மாயாவுக்கு வந்து ஃப்ளைட்டுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா மாயா வந்து கிளம்புறாங்க. பார்த்தா நம்ம ரகுராம் ஃபேமிலியும் நேராக போய் காரில் இறங்கிடுறாங்க. உடனே ஃப்ளைட்டு மேலே போகுது. இதை பார்த்த ரகுராம் வந்து அந்த இடத்துல அழுதுட்டுருக்காங்க. ஐயோ என் பொண்ணு போயிட்டா ஜானகி, அவகிட்ட கடைசி வரைக்கும் மன்னிப்பு கேட்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னதும் கரெக்டாக நம்ம கிஷோரும் மாயாவும் ரகுராம் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இது பார்த்து ரகுராம் அதிர்ச்சி ஆகிறாங்க. மாயா நீ போகலையாமா அப்படின்னதும் உடனே நம்ம கிஷோர் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. மாயா ஓடி போய் ரகுராம கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. எனக்கு முடியல பெரியப்பா, எனக்கு உங்களை அப்பாவா பார்த்து பழகிடுச்சா, என் அப்பாவை விட்டு போக முடியல பெரியப்பா அப்படின்னு சொல்லி மாயா வந்து அழுதுட்டு இருக்காங்க. ரகுராம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன மன்னிச்சிருமா மாயா, இப்போதான் ஜானகி தனா விஷயத்த என்கிட்ட சொன்னா அப்படின்னதும் இது கேட்ட மாயா அதிர்ச்சி ஆறாங்க. பெரியம்மா ஆமா மாயா, என்ன மன்னிச்சிருமா, இதுக்கப்புறம் நான் உண்மையை மறைக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாதுல்ல, அதனாலதான் பெரியப்பா கிட்ட நான் உண்மையை சொல்ல வேண்டியதாயிடுச்சு அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து உன் காலில் விழுந்தாலும் நான் பண்ண பாவம் என்னை விட்டு போகாது, என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு போது பெரியப்பா என்ன பெரியப்பா பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இங்க பாருங்க இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் இந்த உண்மை நம்மளுடைய போகட்டும்னு பெரியம்மாட்ட சொன்னேன், ஆனா பெரியம்மா அவசரப்பட்டுட்டாங்க அப்படின்னதும் நீ எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்க, அப்படி இருக்கும்போது ஏன் மாயா ஏன் என்கிட்ட நான் அவ்வளோ உனக்கு பேசியும் என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லலை அப்படின்னும் போது ஏன்னா எனக்கு உங்க கௌரவமும் உங்க நிம்மதியும் தான் முக்கியம் பெரியப்பா, அதுக்கப்புறமா தான் மற்ற எல்லாமே அப்படின்னதும் ரகுராம் வந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே கிஷோர் கிட்ட இங்க பாருங்க கிஷோர், மாயா என்னோட பொண்ணு, எக்காரணத்தை கொண்டு நான் உங்க கூட அவளை அனுப்ப மாட்டேன் அப்படின்னதும் இங்க பாருங்க ரகுராம், நீங்க அனுப்புனா மாயா என் கூட வருவா, அனுப்ப இல்லைன்னா நான் மட்டும் தனியவே போய்க்கிறேன், ஆனா இன்னைக்கு போக முடியாது அப்படின்னதும் என்ன சொல்றீங்க, எங்களுக்கு இன்னைக்கு கிளம்புற ஃப்ளைட் வந்து கேன்சல் அப்படின்னதும் கடவுளே பார்த்தீங்களா மாயா இங்கே இருக்கணும்னு கடவுளே ஆசைப்பட்டிருக்காரு, அதனால தான் ஃப்ளைட் கூட உங்களுக்கு கேன்சல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஜானகியும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா எல்லாருமா சேர்ந்து மாயாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன.